Chennai RK நகர் தண்டையார்பேட்டையில் 200 கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசையுடன் சமுதாய வளைகாப்பு. ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் தண்டையார்பேட்டையில் கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு விழா வெகு சிறப்பாக நடந்தது. இதில் RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஆராசாரம் மருத்துவமனை மருத்துவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சீர்வரிசை கொடுத்து மகிழ்ந்தார். சமூக நலத்துறையின் கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறை திட்டத்தின் கீழ் RK நகர் MLA Ebenezer தலைமையில் தண்டையார்பேட்டையில் உள்ள RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மேடை அமைத்து 200 கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா வெகு விமர்சையாக நடந்தது. இதில் கர்ப்பிணி பெண்களுக்கு தாம்பூலத்தட்டில் புடவை, பழ வகைகள், சத்தான பொருட்கள் உள்ளிட்ட சீர்வரிசைகளை வழங்கி கர்ப்பிணி பெண்களை வாழ்த்தி திமுக சார்பில் தமிழக முதல்வர் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தியதாகவும், எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்கள், இலவச பேருந்து குறித்தும் பயனாளிகள் குறித்தும் மேடையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் பேசினார். சுகப்பிரசவம் பெற வாழ்த்தினார். விழாவில் கர்ப்பிணிகளுக்கு 5 வகையான சாதம் மற்றும் அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு அறிவுரை வழங்கிய மருத்துவர், பெண்கள் கர்ப்பமடைந்தும் அருகில் உள்ள அங்கன்வாடி மையத்துக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும், கர்ப்ப காலத்தில் சத்தான உணவுகளையே உட்கொள்ள வேண்டும், கர்ப்ப காலத்தை விட பாலூட்டும் காலத்தில் அதிகமான சத்துக்கள் உள்ள உணவுகளையே உட்கொள்ள வேண்டும், இரும்பு சத்து மாத்திரைகளை டாக்டர்கள் பரிந்துரையின் பேரில் எடுத்துக்கொள்ளலாம் உள்ளிட்டவை குறித்து அவர்களுக்கு தெளிவான வழிமுறைகள் குறித்து சிறப்பு மருத்துவர் அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் இளைய அருணா, தண்டையார்பேட்டை மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்ட அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.